நம்ம அம்மாக்கள் செஞ்ச கொழுக்கட்டை தான் இந்த காலத்தில் மோமோஸாக கன்வெர்ட் ஆகிருக்குன்னு நான் ஃபீல் பண்ணுறேன். அந்த மோமோஸை ட்ரை பண்ணி பார்க்கலாம் வாங்க. கொஞ்சமாக மைதா மாவு, கொஞ்சம் உப்பு, ஒரு ஸ்பூனு பேக்கிங் சோடா, கொஞ்சமாக ஆயிலை சேர்ந்து நல்லா பிசைஞ்சு எடுத்துக்கலாம். கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி ஆட் பண்ணி சப்பாத்தி மாவு பசுக்கு பிசைஞ்சு வச்சுக்கோங்க. மாவு நல்லா மேரினேட் ஆகணும். அப்போ தான் ஃப்ளஃபியாக உப்பி வரும், இல்லைனா அடை மாதிரி இருக்கும். அதனால் கொஞ்சம் மேரினேஷன் பண்ணி வச்சுக்கோங்க. இப்போது பச்சை மிளகா, வெங்காயம், கொத்தமல்லியை பொடியாக நறுக்கி எடுத்துக்கலாம். எலும்பில்லாத சிக்கன் பீசஸ் எடுத்து இந்த மாதிரி கொத்தி எடுத்துக்கோங்க. இந்த மாதிரி கொத்த முடியாதவங்க மிக்சி ஜாரில் சேர்த்து நல்லா அரைச்சி எடுத்துக்கலாம். இப்போ நம்ம பொடியாக நறுக்கின வெங்காயம், பச்சை மிளகா, கொத்தமல்லி கூடவே சிக்கன் எல்லாத்தையும் சேர்த்து இந்த மாதிரி கொத்து கொத்தி எடுத்துக்கோங்க. அது கூட ஒரு ஸ்பூன் சோயா சாஸ், ஒரு ஸ்பூன் ரெட் சில்லி சாஸ் எல்லாத்தையும் ஆட் பண்ணிக்கோங்க. இறக்கும் போது பொடியாக நறுக்கின கொத்தமல்லியை இந்த மாதிரி தூவி இறக்கி வச்சுக்கிட்டா மொமோஸோட ஸ்டஃபிங் ரெடி ஆகிடுச்சு. அடுத்தது நம்ம மேரினேட் பண்ணி வச்சுருக்க மைதா மாவு எடுத்து இந்த மாதிரி ஸ்ப்ரெட் பண்ணிக்கோங்க. ஸ்ப்ரெட் பண்ணிக்கிட்டு சின்னதாக ஒரு மூடி எடுத்து இந்த மாதிரி குட்டி குட்டியாக கட் பண்ணி எடுத்துக்கலாம். உங்களுக்கு எந்த ஷேப்பில் வருமோ அந்த மாதிரி பண்ணிக்கோங்க. நாங்கள் புண்டு கொழுக்கட்டை மாதிரி ப்ளஸ் இந்த மாதிரி கொழுக்கட்டை மாதிரிலாம் செஞ்சு எடுத்துக்கிட்டோம். உங்களுக்கு என்ன ஷேப்பில் வருதோ நீங்களும் அந்த மாதிரி எல்லா மாவும் இந்த மாதிரி ஸ்டஃப் வச்சு செஞ்சு எடுத்துக்கோங்க. இப்போ ஒரு இட்லி பாத்திரத்தில் தண்ணியை வச்சு நல்லா சூடேறி வந்ததும் கொஞ்சமாக உள்ளே எண்ணெய் தடவி நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்க மொமோஸை உள்ளே சேர்த்துக்கலாம். எல்லா மொமோஸையும் உள்ளே வச்சாச்சு. நல்லா வெந்து நல்லா ஆவி வந்ததும் திறந்து பாருங்கள், சூப்பரான மொமோஸ் ரெடி ஆகிடும். இதே முறையில் தான் கொழுக்கட்டைலாம் நம்ம அம்மா செய்வாங்க. அதுவே இந்த காலத்தில் நம்ம மொமோஸாக ஸ்டஃப் பண்ணி வைக்கிறோம். இந்த மொமோஸோட டேஸ்ட்டே நம்ம ரெடி பண்ணியிருக்கிற மொமோஸோட சாஸில் தாங்க இருக்குது. நீங்களும் மறக்காமல் ட்ரை பண்ணி பாருங்கள்.